அண்ணா, பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கொஞ்சம் தாமதமா உங்களை சந்திக்கிறோம், அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம். பாவம், நீங்க போராட்ட காலத்துல இருந்து கூடவே இருக்கிறீங்க. அண்ணா, உங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியும். அதாவது திருப்பூர் மாநகராட்சி எல்லைக்குள்ள உற்பத்தி ஆகக்கூடிய குப்பை சராசரியாக ஒரு நாளைக்கு 700 டன் உற்பத்தி ஆகுது. பெரும் குப்பை ஜெனரேட் பண்றாங்க, பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர்னு சொல்றாங்க. இந்த கம்பெனி மாதிரி நிறுவனங்கள் ஜெனரேட் பண்ணக்கூடிய குப்பைகள், சாதாரண வீடுகள் ஜெனரேட் பண்ணக்கூடிய குப்பைகள், இது எல்லாமே 2016ல மத்திய அரசு இந்த திட மேலாண்மையை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக கைட்லைன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. குப்பைகள் சேகரிக்கக்கூடிய இடத்துலயே தரம் பிரிக்கணும். அதன் பிறகு பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர், பெரிய நிறுவனங்கள் குப்பை இருந்ததுன்னா அவங்களே அதை மேனேஜ் பண்ணிக்கணும். ஆனா திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்தவரை டோட்டல் ஃபெயிலியர். இங்க இருக்கக்கூடிய மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் இந்த குப்பையை வச்சு ஒரு லாபம் பார்க்கிறாரு. இந்த குப்பையை வச்சு மேனேஜ் பண்ணக்கூடிய நிறுவனங்க, இவங்க நிறைய குப்பையை நிறுவனத்துக்கு கொடுத்தா மட்டும்தான் இவங்களுக்கு கமிஷன் வரும் என்கின்ற ஒரே காரணத்தினால அதை முதலிபாளையம் போன்ற பகுதியில 2021 வரை கொட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே குப்பையை கொண்டு போய் தரம் பிரிக்காம அப்படியே கொட்டுறது. ஒரு நாளைக்கு நீங்க 600 700 டன் கொட்டினா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கோர்ட்டுல முதலிபாளையத்தினுடைய மக்கள் போய் பிரச்சனை செய்த பிறகு அது அங்கிருந்து இடுவாய் பகுதியில் இருக்கக்கூடிய சின்னக்காளிபாளையத்துக்கு மாத்திட்டாங்க. இன்னைக்கு சின்னக்காளிபாளைய மக்கள் பிரச்சனை செய்து கொண்டிருக்கின்றாங்க. அதாவது சின்னக்காளிபாளையத்துடைய மக்களுடைய குப்பை 1 கிராம் அதுல கிடையாது. 1 கிராம் கூட அவங்களுடைய குப்பை கிடையாது. முழு மாநகராட்சியினுடைய குப்பையை கொண்டு இங்க கொட்டி படிப்படியாக அவங்க குடிக்கக்கூடிய குடிநீரெல்லாம் மாசுபடுத்தி, ஆடு மாடுகள் குடிக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் மாசுபடுத்தி, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மக்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளை உருவாக்கி, எப்படி சின்னக்காளிபாளையத்தில் இன்னைக்கு போயிருக்கிறாங்க. முதலிபாளையத்தை பார்த்தாவே நமக்கு தெரியும், குறை பிரசவத்துல குழந்தைகள் அங்க பிறக்கிறாங்க, ஸ்கின் நோய்கள். இது முழுவதுமாக திருப்பூர் மாநகராட்சியினுடைய பொறுப்பு. அவங்க ஜெனரேட் பண்ணக்கூடிய குப்பையை மாநகராட்சிக்குள்ளேயே தரம் பிரித்து அவங்க வேலை செய்யணும். இன்னைக்கு திருப்பூர் மாநகராட்சியில மட்டுமே 28 MCC, MCC என்பது குப்பைகள் மறுசுழற்சி மையம் மிஷின். 28 மிஷின்ல 5 மிஷின் மட்டும்தான் வேலை செய்யுது, 23 மிஷின் வேலை செய்யல. ஒப்புக்கு சப்பானியா ஒரு மிஷின், ஒப்புக்கு சப்பானியாக குப்பை எடுத்து அப்படியே கொண்டு கிராமத்துல டம்பிங் யார்டு மாதிரி கொட்டுறாங்க. இதனால் என்ன நடக்குதுன்னா, கிராமத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல யாரோ மேயரை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படிங்கறக்காக திருப்பூர் மேயர் என்ன சொல்றாரு, திரு தினேஷ் அவர்கள், நீங்க மன்னிப்பு கேட்டா உங்க ஊர்ல குப்பை கொட்ட மாட்டேன். போன ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சின்னக்காளிபாளையத்துடைய ஊருடைய பொதுமக்கள் போய் மன்னிப்பு கேட்டு வீடியோ கொடுக்கும் அளவுக்கு இங்க அரசியல் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தலையில பித்து பிடிச்சு பைத்தியம் பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சின்ன காளிபாளையத்தினுடைய கூலி வேலை செய்யக்கூடிய பெண்கள் இருந்து விவசாய தலைவர்கள் வரை மன்னிப்பு கேட்க வைத்து அதுல ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. அதன் பிறகு குப்பையை கொட்ட மாட்டேன், நீங்க மன்னிப்பு கேட்டுன்னு அனுப்பிச்சிட்டு செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து மறுபடியும் குப்பையை கொட்ட ஆரம்பித்திருக்கின்றாங்க. அதுல 10 பேர்த்த கைது பண்ணியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த 6 பேரு, உள்ளூர்காரங்க 4 பேர். அதை கண்டித்து இன்னைக்கு திருப்பூர் மாநகராட்சி நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுக்காக முதல் பர்மிஷன் எங்க கேட்டோம்? சின்ன காளிபாளையத்துல. அதற்கு அனுமதி இல்ல. ஊரு ஃபுல்லா கர்ஃபியூ போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது, நம்முடைய மாவட்டத்தினுடைய தலைவர் மாநகராட்சியில கேட்டாங்க, சொல்ற இடத்துல செய்யறோம், அதுவும் இல்ல. நான் சென்னையிலிருந்து வந்து கோயம்புத்தூர் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வருவதற்காக என்னை சென்னை கோயம்புத்தூர் வீட்டுல வீட்டு சிறை வைப்பதற்காக முயற்சி பண்ணாங்க. மருத்துவமனைக்கு போனேன், மருத்துவமனையில அங்க 4 காவல்துறை அதிகாரிகள். அவங்களெல்லாம் தாண்டி இன்னைக்கு மாநகராட்சி இந்த பகுதிக்கு வந்து ஊர் பொதுமக்கள் கட்சி நண்பர்களோடு இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு வழக்கம் போல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்க சந்தோஷமா மாநகராட்சி மேயர் சேர் போட்டு ஏசி ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க. ஆனா தப்பை எதிர்த்து யாரு கேள்வி கேட்கிறாங்களோ ஆயிரக்கணக்கான மக்களை கைது செய்து மண்டபத்தில் அடைச்சு வைப்பாங்க. அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம். 29ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பகுதியில ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக வர இருக்கிறாங்க. பல்லடம் பகுதிக்கு வர இருக்கிறாங்க. அன்னைக்கு சின்ன காளிபாளையம் இடுவாய் கிராமம் அந்த பகுதியினுடைய மக்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைந்து முழுவதுமாக முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டுவது என்கின்ற முடிவை மண்டபத்துக்குள்ள ஊர் மக்களோடு எடுத்திருக்கின்றோம். அதை தாண்டி இந்த அறப்போராட்டம் என்பது வேறு வேறு ரூபத்துல வேறு வேறு வடிவத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். போஸ்ட் சொல்றது, கையெழுத்து போடுறது, கவர்னரை பாக்குறது, உச்ச நீதிமன்றத்துக்கு போறது, நேஷனல் கிரீன் ட்ரிபியூனலுக்கு போறது, அது போன்ற எல்லா வேலையும் செய்வோம். ஊர் மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். சின்ன காளிபாளையம் இந்த இடுவாய் பகுதியினுடைய மக்கள் முடிவெடுத்திருக்கின்றார்கள். எங்கெல்லாம் திமுக காரங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவர்களை தோற்படிப்பதற்காக ஊர் மக்கள் வந்து வாக்கு கேட்பாங்க. அது திருப்பூர் நகரத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே எம்எல்ஏ செல்வராஜாக இருக்கட்டும், அண்ணன் செல்வராஜ் அவர்களாக இருக்கட்டும், திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சியினுடைய கவுன்சிலராக இருக்கட்டும், திரு மேயராக இருக்கட்டும், அவர்களை எதிர்த்து சின்ன காளிபாளையம் இடுவாய் நகராட்சியினுடைய பகுதிக்கு வரக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் வீடு வீடாக சென்று அவர்களுக்கு எதிராக ஓட்டு கேட்கக்கூடிய படலத்தையும் கூட நடத்திருக்கிறாங்க. முதல் கட்டமாக 28, 29ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியோடு ஊர் பொதுமக்கள் நாங்க கருப்பு கொடி அன்னைக்கு காட்ட போறோம். முதலமைச்சர் அந்த பகுதிக்குள்ள வர வேண்டாம் என்று சொல்ல போறோம். இப்படிப்பட்ட மோசமான ஒரு மேயரை கொடுத்ததுக்காக, இப்படிப்பட்ட மோசமான ஒரு நிர்வாகத்தை நடத்துவதற்காக. இன்னைக்கு இந்த முனிசிபாலிட்டி கார்பரேஷன் இந்த துறையினுடைய அமைச்சர் திரு KN Nehru அவர் மீது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை 2 ரோசியர் அமைச்சிருக்கிறாங்க. ஒண்ணுல 888 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, ஒண்ணுல 1024 கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு எஃப்ஐஆர் கிடையாது. இந்த துறையினுடைய அமைச்சர் KN Nehru செய்த ஊழலுக்கு இதுவரை தமிழகத்தினுடைய காவல்துறை எஃப்ஐஆர் போடல. ஆனா இவங்க குப்பையை கொண்டு போய் சின்ன காளிபாளையத்துல கொட்டுறாங்கன்னு தட்டி கேட்ட பொதுமக்கள் மீது எஃப்ஐஆர். அதுல முருக பக்தர்கள் இருக்கிறாங்க, மாலையெல்லாம் கழட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க. எனக்கு அந்த குடும்பத்தை பார்த்தோம், குழந்தைகளை பார்த்தோம், அந்த அழுகுரலை கேட்டோம். தப்பே செய்யாத ஊர் மக்களை பிடிச்சி 12 செக்ஷன்ல வழக்கு, 12 செக்ஷன்ல, அதாவது காவல்துறை பணிக்கு வந்த பெண் காவல்துறை சிப்பந்திகள் மீது தவறாக நடந்தாங்க. இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்திருக்கிறீங்களா? ஹராஸ்மெண்ட் ஆஃப் உமன், கம்ப்ளைண்ட் யாரு? Police constable. காவல்துறை டியூட்டியில இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள்ட்ட தவறாக நடந்தாங்க. அப்படி எல்லாம் எஃப்ஐஆர் போட்டு 12 செக்ஷன் போட்டு உள்ள வச்சிருக்கிறாங்க. என்ன மக்கள் செய்த போராட்டம் தவறா? தவறே கிடையாது. நாங்கள் அதே தான் செய்ய போறோம். ஆனால் நிச்சயமாக இதை நாங்கள் விடப்போவது கிடையாது. இதை ஒரு தீர்வுக்கு கொண்டு செல்லும் வரை நாங்கள் விடப்போவது கிடையாது. எங்க இருக்கக்கூடிய மேயரோ மக்களுடைய அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய கவுன்சிலரோ அடிப்படை வேலையை செய்யாம, குப்பையை பிரிக்காம, குப்பையை திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளேயே சுத்திகரிப்பு செய்யாம அதை கொண்டு போய் பக்கத்து கிராமத்துல போட்டு அந்த கிராம மக்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது முதல் பகுதிகள். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்தது. காவல்துறை தடுத்தும் கூட ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். காவல்துறை கைதுக்கு கூட அஞ்சாமல் ஆயிரம் ஆயிரம் பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள், தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இந்த நேரத்துல எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மக்களோடு தொடர்ந்து இருப்போம் என்கின்ற உறுதிமொழியும் கூட இந்த நேரத்துல உங்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம்.
இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டத்தை பெயர் மாத்தின மாதிரி ரூபாய் நோட்டுல மகாத்மா காந்தி படத்தையும் பாஜக எடுக்குமான்னு கேட்டிருக்காங்க.
ஆனா திரு சிவகுமார் அவர்கள், அதாவது இந்தியால ஊழல் செய்து சிறைக்கு போய் திகாருக்கு போய் வெளியே வந்து மகாத்மா காந்தியை பத்தி பேசுறதுக்கு ஒருவருக்கு அருகதை இல்லை அப்படின்னா அது டி கே சிவகுமார் அவர்கள். டி கே சிவகுமார் அவருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். 2005ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க. 2005ல மகாத்மா காந்தி பேரே வைக்கல. நண்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 2005ல வந்த திட்டம், பேர் வைக்கல. 2006ல பேர் வைக்கல, 2007ல பேர் வைக்கல, 2008ல பேர் வைக்கல. நீங்க பேர் வச்சதே அக்டோபர் 2009. ஆனா என்ன பாடம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இவங்க எடுக்க நினைக்கிறாங்க? முதல் 5 ஆண்டுகளே மகாத்மா காந்தி அவருடைய பேரை வைக்காம தான் இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் 2009 அக்டோபர்ல தான் பேரே வைக்கிறாங்க. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைத்து 2014ல ஒரு பெரிய திட்டமான ஸ்வச் பாரத் மிஷன் SBM, அந்த பெரிய திட்டத்திற்கு நாங்கள் வைத்த முதல் பேரே மகாத்மா காந்தியினுடைய பேர் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு திட்டத்தினுடைய தன்மை மாறி இருக்கு. 20 ஆண்டுகள் திட்டம் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வறுமையை ஒழிக்கணும், அதான் 20 ஆண்டுகளுக்கான திட்டம். 2025ல இருந்து இதனுடைய கூர்மைப்படுத்தி இருக்கிறாங்க. விக்ஷித் பாரத், வளர்ந்த ஒரு பாரதத்தை உருவாக்கணும். அதற்காகத்தான் விக்ஷித் பாரத் அப்படிங்கிற பேர் அதுல வந்திருக்கு. அதிலும் நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா ராம் அப்படிங்கிற ஒரு சப் நேமும் உள்ள இருக்கும். ராமனுடைய பக்தர் மகாத்மா காந்தி. இறக்கும் பொழுது கூட கடை தீய சக்தின்னு சொல்றாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் தீய சக்தின்னு பல காலமா சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால இது ஒண்ணும் தீய சக்தி தான் திமுக. தீய சக்தின்னு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி இன்னைக்கு சொல்றாங்க. எனக்கு அதான் முக்கியம்.
இந்த சினிமா ஸ்டார் சொல்றாங்க, பெரிய அரசியல் தலைவர் சொல்றாங்க, பெரிய ஒரு உயரத்துல இருந்து சொல்றாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பெண்மணி, வீட்டில் இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் ஒரு பெண்மணி, அவங்க இன்னைக்கு திமுகவை தீய சக்தின்னு சொல்றதை நான் கேட்கிறேன். எனக்கு அது பெரிய வார்த்தை. ஏன்னா இன்னைக்கு சாதாரண அடித்தட்டு மக்களுடைய வாயிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தீய சக்தின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது வாக்கு பெட்டியில EVM மிஷின்ல அது மாறும். அதனால் திமுக தீய சக்தி என்பது ஊரறிந்த ஒன்று. யாரோ ஒருத்தர் மேடையில சொல்லித்தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. புரட்சி தலைவர்ல எப்பவோ அதை சொல்லிட்டாங்க. தீய சக்தி என்கின்ற வார்த்தை அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடையாளம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க.
ஆனா அதே மாதிரி அவர் செங்கோட்டையன் வந்து புரட்சி தலைவி, புரட்சி தலைவி அம்மா, அப்புறம் இப்ப புரட்சி தளபதின்னு இருக்காரு, இன்னைக்கு பேசியிருக்காரு கூட.
ஆனா அது செங்கோட்டையன்னா அவருடைய அரசியல், அவரு பயணம் செஞ்சிருக்கிறாங்க. 50 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தில் இருந்திருக்கிறாங்க. அவருக்கு சொல்வதற்கு எல்லா உரிமையும் இருக்கு. யாரை வேண்டுமானாலும் தலைவராக அவர் ஏற்றுக்கொள்ளலாம். நேத்து ஒருத்தர் தலைவராக ஏற்றிருக்கலாம், இன்னைக்கு அவங்களே தலைவராக அவர் வச்சுக்கலாம். ஆனா செங்கோட்டையனை பொறுத்தவரை அண்ணனை எங்கேயும் நான் குற்றம் சுமத்த மாட்டேன். காரணம், வேறு கட்சியில் இருக்கிறாங்கிறக்கா அப்படி நான் மாத்தி பேச முடியுமா? நான் தவறா போயிடும், நானும் சராசரி அரசியல்வாதி ஆயிடுவேன். ஆனா செங்கோட்டையனை பொறுத்தவரை அவருடைய அரசியல் அவர் பண்ணட்டும். மோதுவது தேர்தல் களத்துல வாக்குப்பெட்டியில மோதுவோம். அதனால செங்கோட்டையன் அவர்கள் இந்த கொங்கு பகுதியினுடைய சீனியர் மோஸ்ட் பொலிட்டீஷியன். இன்னைக்கு கொங்கு பகுதியினுடைய சீனியர் மோஸ்ட், என் தமிழ்நாட்டிலே இன்னைக்கு ஒன் ஆஃப் the senior most பொலிட்டீஷியனா 50 ஆண்டு காலம் சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. அது சாதாரண ஒரு வேலை கிடையாது. அதனால அரசியல் அனுபவத்தை நான் கொச்சப்படுத்த விரும்பல. அந்த மனிதர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு, ஒரு அரசியல் களத்துக்கு போறாரு அப்படின்னா யோசிச்சுதான் ஒரு முடிவு எடுத்திருப்பாருங்க.
சார், இந்த வாக்காளர் பட்டியலில் அந்த சார் இதில் வந்து அந்த சிறப்பு திருத்த பணியில வந்து தொடர்ந்து திமுக உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே.
ஆனா அதே மாதிரி இந்த தேர்தல்
ஆனா ஏன்னா கள்ள ஓட்டு போட்டு யாரெல்லாம் இத்தனை காலமாக ஆட்சி நடத்தினார்களோ அவர்களுக்கு SIR பார்த்தா பயம்தான். இன்னைக்கு தமிழகத்துல நேற்று புதுச்சேரியில இருந்தாங்கன்னா 1 லட்சத்தி மொத்த புதுச்சேரியினுடைய 10 லட்சம் வாக்காளர்கள்ல 1,03,000 வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படின்னா 10%, புதுச்சேரியில 10% நீக்கப்பட்டிருக்கிறாங்க. கோவாலையும் கிட்டத்தட்ட 11% நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த கேரளா வரல, தமிழ்நாடு வரலீங்கன்னா சதர்ன் ஸ்டேட்ஸ்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 16% நீக்கப்படலாம், 16%. அப்ப நீ யோசிச்சு பாருங்க, பாண்டிச்சேரியில இல்லாத அளவுக்கு கள்ள ஓட்டு, ஃபேக் ஓட்டு, ஷிப்ட், டெலிட், டெத்து தமிழ்நாட்டுல இருக்கு. கோவா 11% தான், புதுச்சேரி 10%. அதனால இன்னைக்கு இத்தனை காலமாக ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகம் புரிந்து கொள்ள வேண்டும், பாண்டிச்சேரியில காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சனை இல்லை. நேற்று நான் முழுவதும் பாண்டிச்சேரியில இருந்தேங்கன்னா SIR வந்த பிறகு பாண்டிச்சேரியில வரைவு வாக்காளர் பட்டியல் 16ஆம் தேதி வெளியிட்டாங்க, காங்கிரசுக்கு பிரச்சனை இல்லை. கோவால வரைவு வாக்காளர் பட்டியல் 16ஆம் தேதி வெளியிட்டாங்க, காங்கிரசுக்கு ஆம் ஆத்மி கட்சிக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டுல மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்னென்ன பிரச்சனை? நேர்மையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய BLA 2 உட்கார்றாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய BLA 2 இருக்கிறாங்க, ADMK BLA 2 இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி BLA 2 இருக்கிறாங்க, திரு விஜய் அவர்களுடைய BLA 2 இருக்கிறாங்க.
காங்கிரஸ் கட்சியினுடைய பிஎல்ஏ இருக்கிறாங்க. அவங்க முன்புதான் பிஎல்ஓ அந்த வேலையை செய்யறாங்க. எப்படி ஃப்ராடு பண்ண முடியும்? இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் என்பது ஒரு ஒரு பிஎல்ஓ 68,000 பிஎல்ஓ கொடுத்ததை சேர்த்து அவங்க வெளியிடுறாங்க. ஒரு ஒரு பிஎல்ஓவும் எல்லா அரசியல் கட்சிகளையும் உட்கார வச்சு செய்யும் பொழுது எப்படி அது ஃப்ராடு நடக்குங்கண்ணா? அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை போகாத ஊருக்கு வழி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது எஸ்ஐஆர் வந்த பிறகு, அதனால புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சார், திருப்பூர் பல்லடம் பகுதியில் சார்
திருப்பூர் குப்பை பிரச்சனையில வந்து எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஏதோ பாதிப்பு இருக்குமா சார்? பையர்ஸ் வந்து திருப்பூர்ல அதிகமா வராங்க. இந்த குப்பை பிரச்சனைனால திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஏதோ பாதிப்பு இருக்குமா சார்? பையர்ஸ்.
அண்ணா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் திருப்பூருக்குள்ள வந்தா இந்த காத்தை சுவாசிக்கிறோம். அவங்க மாஸ்க் போட்டு வர அளவுக்கு தான் திருப்பூர்ல நிலைமை இருக்கு. இந்த குப்பையெல்லாம் செக்ரிகேட் பண்ணாம அங்கங்க குப்பை மேடுகளா போட்டு இன்னைக்கு திருப்பூருடைய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ பாருங்க, AQI பாருங்க. ஒரு டாலர் சிட்டி, இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு 50,000 கோடி கான்ட்ரிபியூட் பண்ற சிட்டி. யோசிச்சு பாருங்கண்ணா, 50,000 கோடி குறைந்தபட்சம் உள்நாட்டுக்குள்ள. எக்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்துனீங்கன்னா கிட்டத்தட்ட 80,000 90,000 கோடி இந்த சின்ன ஊரு கொடுக்குதுங்கண்ணா. சின்ன ஊரு, சாதாரண உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய ஊர் இல்ல, பெரும் உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய ஊரு, பெரும் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்தா கட்டினாங்க. உழைப்பாளிகள் தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்தா கட்டினாங்க. இன்னைக்கு அந்த ஊரை குப்பை மேடாக மாற்றி வச்சதுதான் இந்த மாநகராட்சியினுடைய சாதனை. இந்த மாநகராட்சி, இன்னைக்கு நான் மாநகராட்சி கேட்கிறேன்னா மாச மாச கவுன்சிலருக்கு குப்பை கமிஷன் 50,000 ரூபாய் கொடுக்குறாங்களே இல்லையான்னு கேளுங்க. இல்லைன்னா ப்ரூஃப் நான் கொடுக்குறேன். நாளைக்கு மாநகராட்சியினுடைய மேயர் இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு குப்பை கமிஷனாக மாசத்துக்கு ஒரு பணம் கொடுக்கலின்னு மேயரை சொல்ல சொல்லுங்க. எப்படி கொடுக்கிறாரு நான் சொன்ன பிறகு மேயர் பதவி விட்டு போகணும். ஸ்ரீனிவாசங்கிற கம்பெனி உள்ள கொண்டு வர்றேன், கமிஷன் எப்படி போகுதுன்னு நான் சொல்றது அடுத்த கட்ட போராட்டம். இன்னைக்கு அந்த போராட்டத்துக்குள்ள இல்லைங்க, நான் அடுத்த கட்டத்துக்கு போறோம். கவுன்சிலரு, ஆளுங்கட்சி கவுன்சிலரு கமிஷன் வாங்கிட்டு தான் இன்னைக்கு கவுன்சிலரா இருக்கிறாங்க. திருப்பூர் என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? சின்ன பின்னமாக்கி கால் வைக்க முடியாத அளவுக்கு திருப்பூர் மக்களுக்கும் முதலிபாளையத்துக்கு சண்டை, முதலிபாளையத்துக்கும் சின்ன காளிபாளையத்துக்கு சண்டை. எனக்கு இந்தியா பாகிஸ்தான் மாதிரி ரெண்டு கிராம மக்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. முதல்ல ஊர்ல கொட்டினாங்க, இன்னைக்கு ஏன் ஊர்ல. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சாட்சா திருப்பூருடைய மேயர். திருப்பூருடைய மேயர் ஞாயிற்றுக்கிழமை நடந்த வீட்டு கூட்டத்துல 12 பேர் சின்ன காளிபாளையத்துல இருந்து வந்தாங்கன்னா, நான் குப்பை கொட்ட மாட்டேன், என் குழந்தைகள் மீது சத்தியம்னு சொல்லி அனுப்பிச்சாரா இல்லையான்னு கேளுங்க. அதை நம்பித்தான் அவங்க போனாங்க. இவங்க கமிஷன் வாங்குறதுக்காக இப்படிப்பட்ட மாநகராட்சி, இப்படிப்பட்ட மாநகர குப்பை மாநகராக மாத்தி வச்சிருக்கிறாங்க. எங்கள் கோவை யாரு மேலே கிடையாது. நான் மக்கள் குப்பை போடுவாங்கன்னா அந்த குப்பையை செக்ரிகேட் பண்றதா நம்ம வேலை. அக்கா ரெண்டு டஸ்ட்பின் இருக்கு, இதுக்குள்ள குப்பையை போடுங்க, நீங்க அதிகமா போட்டா ஃபைன் போடுவோம், நீங்க குப்பையை தரம் பிரிக்கலனா மாசம் மாசம் நான் ஃபைன் அனுப்புவேன், நீங்க பெரிய நிறுவனமா பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டரா நீங்க சரியா குப்பை கல்லால்னா ஃபைன் அனுப்புவேன். இதெல்லாம் நம்ம கடமை. ஆனா யாரையும் நான் பகைச்சிக்க மாட்டேன், யாருக்கும் ஃபைன் போட மாட்டேன், எல்லாருக்கும் நான் நல்ல பிள்ளையா இருக்கணும்னா எப்படி அரசியல் இருக்க முடியும், ஆட்சியில் இருக்க முடியும்? நாளைக்கு திருப்பூரை பொறுத்தவரை 29ஆம் தேதி என்ன நடக்குன்னு மட்டும் நீங்க பாருங்க. முதலமைச்சருடைய கண்ணுக்கு இது போயிருக்கும்னு நான் நம்புறேன். அதனால முதலமைச்சர் நான் அடுத்த கேள்விங்க என்ன, சர்வ சிக்ஷா அபியான் ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம். இந்தியா முழுவதுமே கல்வி முக்கியத்துவம் கொடுத்து போகணும். அதன் பிறகு நம்முடைய மிகப்பெரிய திட்டம் எங்கன்னா, மிகப்பெரிய திட்டமே ஸ்வச் பாரத் மிஷன், குப்பையை தரம் பிரிக்கிறோம். இது மிகப்பெரிய திட்டம். இதுல இன்னைக்கு நம்ம ரேங்க் போடுறோம், தூய்மையான நகரங்கள் என்ன என்ன என்ன. 10 லட்சம் பேர்த்துக்கு மேல இருக்கக்கூடிய நகரங்களை பிரிக்கிறோம். இந்தியால கடைசி பொசிஷன்ல இருக்கிறது மதுரை. 10 லட்சம் பேர்த்துக்கு இருக்கக்கூடிய நகரத்துல இந்தியால கடைசி ரேங்க் மதுரை. வெக்கப்படும். நியாயமா இது மாதிரி வந்திருந்தா மதுரை மேயர்ல இருந்து எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்கணும். பண்ணல. திருப்பூர் அந்த உதாரணம் கேளுங்க, 3 லட்சத்துல இருந்து 10 லட்சம் பேர் இருக்கிற நகரம் 95 நகரத்தை பட்டியல் போட்டாங்க. 95 நகரம், 94வது நகரம் ஈரோடு, 77வது நகரம் திருப்பூர். இன்னைக்கு நாம இங்கிருந்து வடக்க பான்பராக்கு வாய அப்படிலாம் நம்ம இங்கிருந்து சில தலைவர்கள் சொல்றாங்க, அவங்கள பார்த்து தவறா பேசுறாங்க அவங்கள பார்த்து. இண்டோர் நம்பர் 1, வடக்கில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3. அவங்க நமக்கு பாடம் எடுக்கிறாங்க குப்பையை பத்தி. நாம வளர்ந்த நாடு, வளர்ந்த தேசம் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். திருப்பூர் மாநகரம் உங்க ஊருங்க, நான் பேசிட்டு இருக்கிற நம்ம ஊரு 77வது ரேங்க், 95 ரேங்க்ல. எப்படி மக்கள் உங்களை மன்னிக்கலாங்கண்ணா? குழந்தைகள் இந்த ஊர்ல வளர்றாங்க, அந்த குழந்தைகள் இந்த சுவாசத்தை சுவாசிக்கிறாங்க. பெரியவர்கள் 80 வயசு 90 வயசு பெரியவங்க அந்த காத்தை சுவாசிக்கிறாங்க. எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த கார்பரேஷனை எப்படி மன்னிச்சு விட முடியும்? நீங்களே சொல்லுங்க, எப்படி மன்னிச்சு விட முடியும்? இல்ல நாங்க ரேங்க் முதல் ரேங்க் வாங்கிட்டோம், அதுவும் கிடையாது, ஃபெயில் மார்க். கடைசி ரேங்க் மதுரை, ஃபெயில் மார்க். மதுரை மக்கள் மேல தப்பு இல்ல, அருமையான மக்கள். கார்பரேஷன் மாநகராட்சி ஃபெயில் மார்க். சென்னை 38வது ரேங்க் ஃபெயில் மார்க். கோயம்புத்தூர் 28வது ரேங்க் ஃபெயில் மார்க். 95 பேர்த்துல 94 ஈரோடு, 77 திருப்பூர். இதை பத்தி நம்ம பத்திரிகையில எழுதணுங்க. நீங்களாம் ஒரு பெரிய கட்டுரை போட்டு ஆல் இந்தியா லெவல் இண்டோர் இன்னைக்கு இந்தியால பெஸ்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அருமை, ஒன் ஆஃப் the finest அவங்க தான். அதை இங்கிருந்து போனவங்க எல்லாம், அது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலமா இருந்தாலும் திருப்பூர்ல இருந்து உங்க போய் ஸ்டடி பண்ணணும், என்ன இண்டோர்ல பண்றாங்க, எப்படி இண்டோர் முதல் ரேங்க்ல இருக்கு. மைசூர் ஆளுகின்ற காங்கிரஸ் ஆக இருந்தாலும் மைசூர் அவங்களும் நல்லா பண்றாங்க. மாற்று கட்சி நான் ஒத்துக்கிறேன், நல்லா பண்றாங்க மைசூர்ல. எல்லா இடத்தையும் போய் ஸ்டடி பண்ணிட்டு இங்கே வந்து அவங்க ஸ்டடி பண்ணணும். நம்ம ஊரு போக மாட்டாங்களே, இவங்க தான், நாங்க தான் பெரிய பண்ணையாடி, நாங்க தான் பெரிய பண்ணையாரு, நாங்களாம் 1917ல இருந்து திராவிட இயக்கம் இப்படியே சொல்லி சொல்லி நம்மளை அழிச்சு அழிச்சு முக்கு சல்ல உட்கார வச்சிருக்காங்க.
காலையில 4 மணிக்கு சரக்கு விற்கிறாங்களா, அதை இப்ப கேட்க மாட்டேங்கிறாங்க.
இப்ப இந்த தேர்தல் வர்றதை முன்னிட்டு பல்லடம் அது ஏன் சார் தடுத்து போராடுறீங்க? அதை அப்படியே விட்டுருக்கீங்க.
ஆனா நியாயமான கருத்துக்குன்னு, அதனால நீங்க சொன்னதை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டுங்கன்னு. நாம ஏனே ஒரு புத்தக கண்காட்சி நடத்தக்கூடாது? ஆனா நியாயமான கேள்வி தானே கேட்கிறாரு.
நடத்திடலாம். உண்மையான விஷயங்கள் நடத்திடலாம்,
நாம ஏனே நடத்தக்கூடாது? நாம நடத்துவோம், எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுப்பேன்.
நிச்சயமா நடத்திடலாம்.
திராவிட அரசியலா உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், எல்லாரும் வந்து வைங்க. புத்தக கண்காட்சி நாம ஏன் நடத்தக்கூடாது? கரெக்டான கேள்வி தானே கேட்கிறாரு. நீங்க போராட்டம் பண்றீங்க, இல்ல அண்ணா, நாம வந்துங்கண்ணே, நாங்க புத்தக கண்காட்சி கையில எடுக்கிறோங்க.
அந்த ஆண்டு கலெக்டர் கேளுங்க சார்.
நாம அதுக்குன்னு வந்து மறுக்கிறதுக்காக இல்ல, எல்லாரும் வந்து வைங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. நீங்க சொன்ன மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எந்த புத்தகமே வைக்க கூடாதுன்னு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இந்த புத்தக கண்காட்சி வைக்கிறாங்க. அரசு கிட்ட சொன்னா அவங்களும் செய்ய போறது இல்ல.
நம்ம நடத்திடலாம்.
நாங்க சேலஞ்ச் எடுத்து பண்றோம். Thank you அண்ணா.
பேச்சாளர்களே அப்படிப்பட்ட பேச்சாளர் தான் சார்.
அண்ணா, நாங்க சேலஞ்ச் எடுத்து பண்றோம். எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பண்றாங்கன்னு இந்த ஆண்டு நீங்க பாருங்க.
சார், இந்த குப்பை பிரச்சனையில தம்பி ஒரு அடை.
அந்த குப்பை பிரச்சனைக்கு இந்த குப்பை பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்த இந்த அரசுக்கு தெரியலையா இல்ல விரும்பலையா?
அரசு விரும்பலீங்கன்னா குப்பை நிறைய இருந்தா கமிஷன் கிடைக்கும். குப்பை நிறைய லாரி நிறைய இருந்தா தான் லாரி நிறைய வரும், அப்பதான் லாரி கமிஷன் கொடுப்பான். குப்பை நிறைய ஏத்துனா தான் லாரி ரொம்ப தூரம் போகும், கமிஷன் கொடுப்பான். கமிஷனுக்காகவே ஆட்சி நடத்துறாங்க. இல்லாட்டி ஒரு நிமிஷம் வேலை எப்படிங்கன்னா 28 MCCல எப்படின்னா 23 MCC வேலை செய்யாம இருக்கும்? நீங்களே சொல்லுங்கண்ணா. நாளை காலையில பத்திரிகை நண்பர்கள் எங்க வேணாலும் போறவங்களுக்கு உரிமை இருக்குண்ணா, எங்க வேணாலும் போலாம், நீங்களாம் முக்கியமானவங்க. நீங்க போய் நான் சொல்றது பொய்யா இருந்தா நீங்க போய் காலையில செக் பண்ணுங்கண்ணா. 5 5 MCC மட்டும் ஓட்டுறாங்க. குப்பை மறுசுழற்சி மையம். ஏன் மறுசுழற்சி பண்ணாம இருந்தா தான் அந்த குப்பையை மொத்தமா ஏத்த முடியும். வேஸ்டையே செக்ரிகேட் பண்ணிட்டீங்கன்னா குப்பை டன்னேஜ் குறைஞ்சிரும். 600 டன் வர இடத்துல 100 டன் 200 டன் வரும். எப்படி கமிஷன் கிடைக்கும்? எப்படி 700 கோடி ரூபாய் அவங்க செலவு பண்ண முடியும்? அதனால என்னை பொறுத்தவரை வேண்டும் என்றே இதை செய்கின்றார். ஏன் நம்மகிட்ட IAS அதிகாரி இல்லையானா, நம்மகிட்ட எக்ஸ்பர்ட் இல்லையா, நம்மகிட்ட எத்தனையோ சுற்றுச்சூழல் விஞ்ஞானிகள் இல்லையா? ஏன் பத்திரிகை நண்பர்கள் நீங்க இருக்கிறீங்க, உங்களை கூப்பிட்டு கேட்கலாமே. நீங்க பல ஊருக்கு போறீங்க, பல குப்பை மேடை பாக்குறீங்க, பல இடத்துல நீங்க எழுதுறீங்க பேப்பர்ல. இவர்கள் கற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஒரு இடத்துல பணம் வரும் பொழுது எதற்கு தேவையில்லாத வேலையை செஞ்சு கெட்ட பேர் வாங்கணும் அப்படின்னு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க நீ RTI கேளுங்கண்ணா. பல்க் வேஸ்ட் ஜெனரேட்டர் ஒரு நிறுவனம் நிறைய குப்பையை பண்ணி செக்ரிகேட் பண்ணாம அப்படியே போறோம், ஃபைன் 1 ரூபா போட்டிருக்காங்களான்னா கிடையாது. எத்தனை வீட்டுல சோர்ஸ்ல குப்பையை தரம் பிரிக்கிறாங்க? அரசு பணம் கொடுக்குது, உங்களுக்கு டஸ்ட்பின் இலவசமா கொடுக்கணும்னு அரசு சொல்லுது 2016 சட்டத்துல. அல்லது நாமினல் காஸ்ட், நாமினல் காஸ்ட்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. எத்தனை இடத்துல அந்த டஸ்ட்பின் இருக்குங்கன்னா? இன்னைக்கு அக்காவுடைய வார்டுல, அக்கா எந்த வார்டுங்க?
ராயபுரம் மண்டலுங்க.
37 சார், 37.
கார்பரேஷன்ல ராயபுரம் மண்டல்.
ராயபுரம் மண்டல் 37ல அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சியில குப்பையை பிரிச்சு அதுல இருந்து உரம் எடுத்து அதை விவசாய பெருமக்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி மக்களா சேர்ந்து அவங்க பண்ணலாம். மாநகராட்சி பண்றதுக்கு என்னங்க நான் பிரச்சனை? ஆனா நான் சத்தியமா என்ன சொல்றேன்னாங்கன்னா, பெருந்துறை நான் பார்த்துட்டேனே, பெருந்துறையினுடைய வாட்டர் கண்டென்ட்டை பார்த்துட்டேனே. நானே தேர்தல் வாக்குறுதியில நம்முடைய மன்சுக் மாண்டவியா ஐயா இதுக்கு முன்னாடி ஹெல்த் மினிஸ்டர் இருந்தபோது சொன்னோம், எங்களுக்கு ஒரு கேன்சர் மருத்துவமனை தயவு செஞ்சு ஈரோட்டு கொடுங்க. நானே பரிதாபமா கேட்டேங்க. எனக்கு அந்த கேன்சர் மருத்துவமனையை திருப்பூர் கொண்டு வரணும் மாட்டோம். எல்லாம் வளர்ந்துருவோனே, பணக்காரன் ஆயிருவோம். 20 வருஷம் கழிச்சு அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு ஆள் இருக்கணும்ல. இந்த மாதிரி குப்பையை போட்டுட்டு இந்த மாதிரி கொண்டே கொட்டி நிலத்தடி நீரை மாசுபடுத்தி சீப்பேஜ் வாட்டர் கொண்டு போய் இந்த சின்னக்காளிபாளையத்திலிருந்து பிஏபி கெனால் எவ்வளவு தூரம்னா 1 கிலோமீட்டர் கூட இல்லை. அந்த பிஏபி கெனாலுக்குள்ள ஸ்வீப் ஆச்சுன்னா அந்த தண்ணி எங்கனே போகும்?
ஆனால் இது நாங்க வந்து அரசியல் கட்சி என்பது ஒரு அடையாளங்கண்ணா, உணர்ச்சி பூர்வமாக இதை செய்து கொண்டிருக்கின்றோம். காரணம், மக்கள் இங்க வாழ முடியாது, விவசாயம் பண்ண முடியாதுங்கண்ணா. அதனால இப்பவாவது திருப்பூர் மாநகராட்சி விழிச்சுக்கிட்டு ஒரு மாசத்துக்குள்ள நாங்க குப்பையை வெளியே கொடுக்க மாட்டோம். திருப்பூர் மாநகராட்சியினுடைய குப்பையை திருப்பூர் மாநகராட்சிக்குள்ளேயே நாங்க சுத்தம் பண்ணி அதை உரமா மாத்தி அந்த உரத்தை ஒரு காசுக்கு வித்து அந்த காசை மாநகராட்சிக்கு வருவாயா எடுக்கணும். அது அறிவாளித்தனம். குப்பைக்கு கை காசு கொடுத்து குப்பையை அலசணும் அறிவாளித்தனமாங்க.